அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். நாம் எப்போதும் ஒரு சில காரியங்கள் செய்வதற்கு நல்ல நேரம் பார்க்கிறோம். அப்படி நல்ல நேரம் பார்க்கும்போது இந்த நட்சத்திரம் இந்த நேரத்தில் நல்ல நேரம் என்று குறித்து கொள்கிறோம். அப்படி குறிக்கும்போது மிகவும் கவனமாக பார்க்க வேண்டியது என்னவென்றால், நட்சத்திர தியாஜ்யம் என்பதை பார்க்க வேண்டும். இந்த நத்த நட்சத்திர தியாஜ்யம் என்பது அந்த இடத்தில் அந்த நட்சத்திரம் வேலை செய்யாது. இதை கவனமுடன் கவனிக்க வேண்டும். எல்லாவற்றிற்குமே ஒரு சில நிமிடங்கள் தியாஜ்யம் என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் நிற்கும், இயங்காமல் நிற்கும் நேரமாகும். இது நட்சத்திரங்களுக்கு மட்டுமல்ல, லக்கணங்களுக்கும் உண்டு, லக்கண தியாஜ்யம் உண்டு. ஆகவே இதையெல்லாம் கவனித்துதான் நீங்கள் நல்ல நேரம் குறிக்க வேண்டும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் நட்சத்திர தியாஜ்யம் நேரம் உள்ளது. அதாவது முதலில் நாம் அஸ்வினி நட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டால், அஸ்வினி நட்சத்திரம் ஐம்பது நாளிகைக்கு பிறகு நான்கு நாளிகை, அதாவது ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிடம் இந்த நட்சத்திர தியாஜ்ய காலமாக இருக்கும். பரணி நட்சத்திரத்திற்கு இருபத்தி நாலு நாளிகைக்கு பிறகு நான்கு நாளிகைகள் நத்த நட்சத்திர தியாஜ்யமாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்திற்கு முப்பது நாளிகைக்கு பிறகு நான்கு நாளிகை, ரோகிணிக்கு நாற்பது நாளிகைக்கு பிறகு நான்கு நாளிகை, அதாவது நாற்பத்தி ஒன்று டு நாற்பத்தி நாலு.
மிருகசீட நட்சத்திரத்திற்கு பதினான்கு நாளிகைக்கு பிறகு நான்கு நாளிகை. திருவாதிரைக்கு இருபத்தி ஓரு நாளிகைக்கு பிறகு நான்கு நாளிகை. புனர்பூசத்திற்கு முப்பது நாளிகைக்கு பிறகு நான்கு நாளிகை. பூசம் நட்சத்திரத்திற்கு இருபது நாளிகைக்கு பிறகு நான்கு நாளிகை. ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு முப்பத்தி ரெண்டு நாட்கு நாளிகைக்கு பிறகும், மகம் நட்சத்திரத்திற்கு முப்பது நாளிகைக்கு பிறகும், பூரம் நட்சத்திரத்திற்கு இருபது நாளிகைக்கு பிறகும், உத்திரம் நட்சத்திரத்திற்கு பதினெட்டு நாளிகைக்கு பிறகும், ஹஸ்தம் நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஒரு நாளிகைக்கு பிறகும், சித்திரை நட்சத்திரத்திற்கு இருபது நாளிகைக்கு பிறகும், சுவாதி நட்சத்திரத்திற்கு பதினாலு நாளிகை நாளிகைக்கு பிறகும், விசாகம் நட்சத்திரத்திற்கு பதினான்கு நாளிகைக்கு பிறகும், அனுசம் நட்சத்திரத்திற்கு பத்து நாளிகைக்கு பிறகும், கேட்டை நட்சத்திரத்திற்கு பதினான்கு நாளிகைக்கு பிறகும், மூலம் நட்சத்திரத்திற்கு ஐம்பத்தி ஆறு நாளிகைக்கு பிறகும், பூராடம் நட்சத்திரத்திற்கு இருபத்தி நாலு நான்கு நாளிகைக்கு பிறகும், உத்திராடம் நட்சத்திரத்திற்கு இருபது நாளிகைக்கு பிறகும், திருவோணம் நட்சத்திரத்திற்கு பத்து நாளிகைக்கு பிறகும், அவிட்டம் நட்சத்திரத்திற்கு பத்து நாளிகைக்கு பிறகும், சதயம் நட்சத்திரத்திற்கு பதினெட்டு நாளிகைக்கு பிறகும், பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு பதினாறு நாளை நாளிகைக்கு பிறகும், உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு இருபத்தி நான்கு நாளிகைக்கு பிறகும், ரேவதி நட்சத்திரத்திற்கு முப்பது நாளிகைக்கு பிறகும் வரும் நான்கு நாளிகைகள், அதாவது ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிடம் நட்சத்திர தியாஜ்ய காலமாகும். இந்த நேரத்தில் நல்ல நேரங்களும் சேர்ந்து வருமேயானால் அந்த நேரத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த நட்சத்திர தியாஜ்யங்களை எனக்கு சொல்லிக் கொடுத்த ஸ்ரீகிரி ஜோதிட வித்யாலயத்தின் ஈரோடு மைய ஆசிரியர் திரு சம்பத்குமார் ஐயா அவர்கள் பாதம் பணிந்து இதை எல்லோருக்கும் சொல்லி உள்ளேன். நீங்கள் காலம் நேரம் பார்க்கும்போது ஒரு காரியத்திற்கு நல்ல நேரம் குறிக்கும் போதும் இந்த நட்சத்திர தியாஜ்யங்களை கவனமுடன் கையாள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இதை அனைவரும் வழி வழியாக பார்த்து கொள்ளுங்கள். நாம் என்ன பண்ணுகிறோம் என்று தெரிய வேண்டும். அந்த நேரத்தில் நட்சத்திரம் இயங்காத போது ஒரு காரியத்தை செய்வோமேயானால் அது பிரச்சனையை தந்துவிடும் என்பதையும் மனதில் வைத்துக்கொண்டு நேரம் குறிக்கும் போது சரியாக குறிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த வீடியோவை நாங்கள் சமர்ப்பித்துள்ளோம். இது நான் சொல்லியது அனைத்தும் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் அடிப்படையில் எனக்கு கற்றுக் கொடுத்தது.
ஸ்ரீகட ஜோதிட வித்யாலயத்தின் ஞானகுரு ஐயா திரு மணிபட்டாச்சாரிய ஐயா அவர்களுக்கும் எனது ஆசிரியர் சம்பத்குமார் ஐயா அவர்களுக்கும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பள்ளிப்பாளையம் தனக்கோடி. மேலும் விவரங்கள் ஏதாவது தேவை என்றால் என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய எண் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு ஜீரோ ஜீரோ.